சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஒரு குறுகிய காலத்தை தந்திருக்கிறான். இந்த காலம் எங்களை விட்டு முடிஞ்சு கொண்டு போகுதோ, அவசரமாக சென்று கொண்டிருக்குது. இது கியாமத்து நாளுடைய அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅ ஹத்தா யதகாரப ஸமான் السنة كالشهر والشهر كالأسبوع والأسبوع كاليوم واليوم كالساعة والساعة كجرمة النار. கியாமத்துடைய நாள் ஏற்படாது எது வரைக்கும் என்று சொன்னா, நாட்கள் வேகமாக செல்லும், நாள் வேகமாக முடியும். எவ்வளவு வேகமாக ஒரு நாள் முடியும் என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும். ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும். ஒரு மாதம் ஒரு வாரத்துடைய வேகத்திலே, ஒரு வாரம் ஒரு நாளுடைய வேகத்திலே, ஒரு நாள் ஒரு மணுத்தியாலத்துடைய வேகத்திலே, ஒரு மணுத்தியாலம் கஜுருமத்தினார் விறகு கட்டை நெருப்பு பத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தணலாக இருக்கக்கூடிய விறகு கட்டி ஆட்டினா அந்த விறகு கட்டையில இருந்து அந்த நெருப்பு பொறிகள் மேலே சென்று அணைவதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அதுக்குள்ளால ஒரு மணித்தியாலம் முடிஞ்சிடும். அந்த நாள் வராம கியாமத்துடைய நாள் வராது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாளுக்கு சமீபித்த காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றாலும் மிகையாகாது. காலம் வேகமாக சென்று கொண்டிருக்குது. இது எதை உணர்த்துது? எதை உணர்த்துது எங்களுக்கு? அடியானே, நீ ஒரு வருடம் கபருக்கிட்ட நெருங்கிட்டா. அலா தரவுன இலல் லைலி வன்னஹார் யுப்லியானி குல்லல் ஜதீத் வயுகர்ரிபானி குல்லல் பஈத் வயஅதியானி பிகுல்லி மவ்ஊத். அலா தரவுன, நீங்க பார்க்கலையா? இல்ல லைலி வன்னஹார், இரவை பகலை பார்க்கலையா? என்ன செய்தி இந்த இரவு பகலும்? டேல செய்றீங்க, நைட்ல வாரேங்கிறோம், காலையிலங்கிறோம், மாலையிலங்கிறோம். இந்த காலையும் மாலையும் என்ன செய்யுது? யுப்லியானி குல்ல ஜதீத், ஒவ்வொரு புதிதாக இருக்கக்கூடியதையும் பழசாக்கி கொண்டிருக்கு. நீங்க மாடலுங்கிறோம், புதுசா வந்தோங்கிறோம், இரவு பகலும் பேத்து பேத்து கொஞ்ச நாள்ல சொல்றோம் இது பழைய மாடல் அப்படின்னு. யுப்லியானி குல்ல ஜதீத் வயுகர்ரிபானி குல்லல் பஈத், தூரத்துல இருக்கக்கூடியதை சமீபமாக்குது. தூரத்துல இருக்கக்கூடிய சொல்ற வார மாசம் அடுத்த மாசம் சொன்னது அவசரமா கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது எது? இந்த இரவும் பகலும் மாறி மாறி வாரத்தினால. வயத்தியானி பிகுல்லி மவ்ஊத், வாக்களிக்கப்பட்ட அந்த மௌத்த, அந்த கபரை, அந்த ஹஷ்ர, அந்த சிராத்த, அந்த மீசானே, இந்த இரவும் பகலும் மாறி மாறி வந்து அதை எங்களுக்கு நெருங்கி கொண்டிருக்குது. சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களை மௌத்து நெருங்கிட்டேங்கிறது தான் இந்த வருஷம் முடிகிறது எங்களுக்கு உணர்த்துது. சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதைத்தான் உணர்த்துது. இதைத்தான் நான் உணர வேண்டும், இதைத்தான் நான் விளங்கணும். கபர்கிட்ட நெருங்கிட்டோம், கடிகாரத்தை பார்க்கிறோம், கடிகாரம் டிக் டிக்ங்கிறது என்ன சொல்லுது? அடியானே, உனக்கு கொடுத்த ஒரு செகண்ட் முடிஞ்சு, ஒரு நிமிடம் முடிஞ்சு, ஒரு மணித்தியால முடிஞ்சு, ஒரு நாள் முடிஞ்சு, ஒரு வாரம் முடிஞ்சு, ஒரு மாதம் முடிஞ்சு, ஒரு வருஷம் முடிஞ்சு, என்ன முடிஞ்சு? அடியானே, நீ ஒரு நிமிடம் கபர்கிட்ட நெருங்கிட்டா, ஒரு மணித்தியால நெருங்கிட்டா, ஒரு நாள் நெருங்கிட்டா, ஒரு வாரம் நெருங்கிட்டா, ஒரு மாதம் நெருங்கிட்டா, ஒரு வருஷம் உனக்கு கொடுக்கப்பட்டதுல முடிஞ்சுது, கபர்கிட்ட நெருங்கிட்டா. சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியா, நான் மௌத்துக்கு தயாரா? நான் மௌத்துக்கு தயாரா? நாம் இதுக்கு தயார் செஞ்சுட்டோமா? சகோதரர்களே, பிசினஸ் டெவலப் பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும், ஐடியா பண்றோம், திட்டம் தீட்டுறோம், பலரோட முயற்சி செய்யறோம், பேசுறோம், கதைக்கிறோம், தவறு சொல்லல. நானும் நீங்கள் ஆகிறதுக்கு ரெடியா, மௌத்துக்கு ரெடியா? இதுக்காக என்ன செய்யறோம்? எங்களோட வாழ்க்கை எப்படி கழியுது? நாளுக்கு நாள் நல்ல அமல்கள்ல முன்னேறி கொண்டு போகுதா? இல்ல இருந்ததை விட மோசமாயிட்டு போறோமா? இல்ல இருந்த மாதிரியே இருக்கிறோமா?
அல்லாஹ் குறுகிய காலத்தை தந்திக்கிறான். இதுக்கு ஆகிரத்தை சம்பாதிக்க. அத்துனியா மஸ்ராத்துலில் ஆகிறா, இந்த துனியா ஆகிரத்தை சம்பாதிக்கக்கூடிய விளைநிலம் என்று சொன்னாங்க. இதுல எதை சம்பாதிக்கிறோமோ அதான் நாளைக்கு மறுமையில கண்டுகொள்வோம். இந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில சம்பாதிக்கணும், துனியாவையும் சம்பாதிக்கணும், ஆகிரத்தையும் சம்பாதிக்கணும். எதை நாம் உலகத்துல செய்யறோமோ அதைத்தான் நாளைக்கு மறுமையில பார்ப்போம். وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى. وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ, மனிதனுக்கு கிடையாது, إِلَّا مَا سَعَى, எதுல முயற்சித்தானோ எதை செஞ்சானோ அதுதான் கிடைக்கும். وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى, எதுல எங்கட வாழ்க்கை கழியுதோ, எதுல நாங்க முயற்சி செய்யறோமோ அதை வெகு சீக்கிரம் நாங்க பார்க்க இருக்கிறோம். நல்ல முறையில அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில எங்கட வாழ்க்கை கழியுதுண்டா அதுல பிரதிபலனையும் ஆகிரத்துல கண்டுகொள்வோம் வெகு சீக்கிரம். இல்ல அல்லாஹ்க்கு மாற்றமான முறையில அல்லாஹ்வுடைய கட்டளையில உதாசீனம் செய்து நபியில சுன்னாக்களை கொலை செஞ்சு இந்த முறையில எங்கட வாழ்க்கை கழியுதா இதையும் நாங்க கண்டுகொள்வோம். சும்மா யுஜ்ஸாஹுல் ஜஸா அல் அவ்ஃபா, இதுக்குரிய முழுமையான கூலி அல்லாஹ் ஆகிரத்துல தருவான். அதனால சகோதரர்களே, நாங்க சின்ன சின்ன அமல்களை செஞ்சுட்டு திருப்தியோடு இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம். நான் ஹஜ்ஜி செஞ்சுட்டேன், நான் உம்ரா செஞ்சுக்கிறேன், நான் அந்த இந்த காரியங்கள் செஞ்சுக்கிறேன், நான் தொழுகிறேன்னு சொல்லி எங்களை திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அமலை செஞ்சுட்டு திருப்தி காணில சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் செய்றோம். இன்னும் எங்களை முன்னேற்றணும்.